ஒரு முக்கிய அறிவிப்பு. மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் புயல் கரையை கடக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் மக்கள் அருகில் உள்ள மேடான பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். படகுகளையும் கட்டுமரங்களையும் பாதுகாப்பான இடத்தில் கட்டி வைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ம்
தூத்துக்குடி துறைமுகத்தில் மூன்றாம் எண் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
ரேடியோல சொன்னதை கேட்டீங்கல்ல?
மீனவர்கள் அனைவரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கிளம்புங்க, பக்கத்துல இருக்கிற புயல் பாதுகாப்பு மையத்துக்கு போயிடுவோம் வாங்க.
இருங்கப்பா, சூறாவளி வரும்போது முதல்ல என்னென்ன செய்யணும், எதெல்லாம் நாம செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்ஹும்.
ம், சிக்கு, உனக்கு தெரியும் தானே? அப்பவா நாம ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுவோம். ஹாய் சிக்கு, முதல்ல என்ன செய்யணும்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வீட்டு பத்திரம், இது மாதிரி முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பான இடத்துல வைக்கணும்.
ம்.
பீரோல வச்சிடுறேன். ம்ஹும். அதெல்லாம் குடு சிக்கு. பேட்டரி, டார்ச் லைட், ரேடியோ இது எல்லாத்தையும் அவசியம் நம்ம கூட எடுத்துக்கணும்.
ம்.
கேஸ் கசிவு ஏற்படாதபடி சிலிண்டரை ஆஃப் பண்ணி வைக்கணும். ஜன்னல் கதவு, வாசல் கதவுகளை டைட்டா மூடி வைக்கணும்.
எல்லாம் மாப்பிள்ள எல்லாத்துக்கும் போய் சொல்லுல. ஏ கந்தசாமி, அணை உடைஞ்சு ஊருக்குள்ள வெள்ளம் வந்துகிட்டு இருக்குன்னு ராமசாமி சொன்னா எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க. ஆனா சீக்கிரம் கிளம்பல. கேட்டீங்கல்ல, வெள்ளம் வரத்துக்குள்ள சீக்கிரம் நாம கிளம்புவோம் வாங்க.
நில்லுங்கப்பா, அவசரப்படாதீங்க.
என்னம்மா?
முக்கியமா இந்த மாதிரி வதந்திகளை நம்பவே கூடாது. உண்மைனா அரசாங்கம் ரேடியோல அறிவிச்சிருப்பாங்கல்ல.
ம்.
தேவையான உணவுப் பொருட்கள், மருந்து மாத்திரை, குடிநீர் இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். மழை கொஞ்சம் நின்னு இருக்கு, இப்ப வாங்க போலாம். வெளியே போறதுக்கு முன்னாடி மறந்துடாம மின் இணைப்ப துண்டிக்கணும்.
ஜீவனே, நேரமாவது கிளம்புவோம்.
இருள அந்தோணி வரட்டும், ஒன்னா கிளம்புவோம்.
ஐயா, பழைய கட்டடத்துக்கிட்ட நிக்காதீங்க.
அப்படியாமா?
பலத்த காத்தடிச்சு மழை பெய்யும் போது மரத்துக்கு கீழேயும் நிக்க கூடாது, அது ஆபத்து.
ஓஹோ.
புயல் வரும்போது இப்படி மேல்தளத்துல இருக்க கூடாது, வேடிக்கையும் பார்க்க கூடாது. கீழே வாங்க.
கேட்டல, வா போலாம்.
புயல் சற்று முன் கரையை கடந்துவிட்டது. வெள்ளம் வடிந்த பின் மக்கள் அவர்கள் இருப்பிடம் செல்லலாம் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. பல இடங்களில் மின்கம்பங்களும் மரங்களும் சாய்ந்திருப்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த முனியாண்டி சொன்ன வதந்திய உண்மைன்னு நம்பி நாங்க எதையுமே கொண்டு வரல. ஆனா நீங்க பரவாயில்ல, அரசாங்கம் சொன்ன அறிவுரைப்படி தேவையான எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க.
அரசாங்கம் சொல்றத கேட்டுடுவோம், ஆபத்துல இருந்து நம்மள காத்திடுவோம்.
பொதுநலன் கருதி வெளியிடுவோர் மாநில நிவாரண ஆணையர், வருவாய் நிர்வாகம், பேரிடர் மேலாண்மை மற்றும் பேரிடர் தணிக்கும்.